வணக்கம். இந்த வீடியோல சுவாரஸ்யமான அதே சமயம் மிக துயரமான ஒரு துரோக செயலை தான் நாம பார்க்க போறோம். கொலையும் செய்வாள் பத்தினின்னு ஒரு முதுமொழி உண்டு. அதை கொலையும் செய்வாள் காதலி என்று மாத்தணும்னு நான் நினைக்கிறேன். என்ன இப்படி சொல்றேன் அப்படின்னு நினைக்கலாம் நீங்க. ஆமா, மிக மோசமான ஒரு கொடூர கொலையை செய்த காதலியை பத்தின ஒரு சம்பவம் தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். இந்த மாதிரியான கொலைகள், கொள்ளை, கற்பழிப்பு இதெல்லாம் நிதமும் நீங்க செய்தித்தாளை பிரிச்சிங்கன்னா உங்க கண்ணில் படும். அதை நீங்க பார்க்காம கடந்து போக முடியாது. இது மாதிரி செய்திகளை நான் படித்தாலும் அதை மற்றவங்களுக்கு சொல்றது இல்லை. ஏன்னா இந்த மாதிரியான செய்திகளால் நமக்கு எந்த உபயோகமும் இல்லை. அதிலிருந்து நாம் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் எதுவும் இருக்கிறதா எனக்கு தெரியல. இந்த மாதிரியான செய்திகள் நம்ம மனதை பாதிக்கும், குழப்பும், கவலை அடைய செய்யும், பயமுறுத்தும். அது நமக்கு அவ்வளவு நல்லதில்லை. ஆனால் இந்த செய்தி நிச்சயமா நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். குறிப்பா இளைய சமுதாய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நான் சொல்லியே ஆகணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்துல இந்த வீடியோவை நான் உங்களுக்கு அளிக்கிறேன். அப்படி என்ன ஒரு செய்தி அப்படின்னு நீங்க கேட்கலாம். வாங்க, அது என்னன்றது பார்க்கலாம். பார்ப்பதற்கு முன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Curry Lils, Akhenaton. You ready? Come on, yeah, let's go.
Kerala மாநிலம் பாறை சாலை என்ற பகுதியை சேர்ந்தவர் ஷாரோன் ராஜ். இவருக்கு அப்போ இந்த சம்பவம் நடக்கும்போது வயது இருபத்தி ஐந்து. இவர் படித்தது குமரி மாவட்டத்தில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில. கன்னியாகுமரி களியக்காவிளை அடுத்த ராமவர்மன் சிறையை சேர்ந்தவர் kreeshma. இவருக்கு வயது இருபத்தி ரெண்டு. இவரும் கன்னியாகுமரியில் ஒரு வேறொரு கல்லூரியில், ஷாரோன் படித்த கல்லூரி அல்ல, வேறொரு கல்லூரியில் படித்து வந்தார். இவர்கள் இருவருக்கும் பேருந்தில் பயணம் செய்யும் போது வழக்கமாக இருவரும் ஒரே பேருந்தில் பயணம் செய்திருக்கிறார்கள். அப்படி பயணிக்கும் போது ஒருவரை ஒருவர் நேசித்து பின் அது காதலாக மாறியிருக்கிறது. இருவரும் பல இடங்களுக்கு சுற்றி திரிந்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் கிரீஷ்மாவிற்கு அவர்கள் வீட்டில் வேறொரு வசதியான மாப்பிள்ளை, அவர் ஒரு இராணுவ வீரன் என்கிறார்கள், அவரை திருமணம் முடிக்க ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். கிரீஷ்மாவை அவர்கள் இல்லத்தில் இவர் மிகவும் வசதியானவர், இவரை நீ கல்யாணம் செய்து கொண்டால் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்றெல்லாம் பேசியிருக்கிறார்கள். அதில் கனிந்த kreeshma ஷாரோன் ராஜை கைவிட்டு இந்த இராணுவ வீரனை மணக்க ஒப்புதல் அளித்திருக்கிறார். ஆனால் இதில் பெரிய சிக்கல் இருக்கிறது என்றை உணர்ந்திருக்கிறார் kreeshma. அது என்ன சிக்கல் என்றால், ஷாரோன் பல புகைப்படங்களை எடுத்து வைத்திருக்கிறார். அவரும் தன் காதலி கிரீஷ்மாவும் சுற்றி திரிந்ததையெல்லாம் புகைப்படமாக எடுத்து வைத்திருக்கிறார். ஒருவேளை தான் ஷாரோனை விட்டு விலக நேர்ந்தால் அதையெல்லாம் ஷாரோன் எங்க எங்கே வெளியே காட்டி இந்த கல்யாணத்தை நிறுத்தி விடுவாரோ என்ற பயம் கிரீஷ்மாக்கு ஏற்பட்டது. ஆனால் ஒரு முறை இருமுறை சொல்லி பார்த்திருக்கிறார், நாம் விலகி விடுவோம், நம் வீட்டில் இதற்கெல்லாம் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். ஆனால் ஷாரோன் மிகுந்த காதல் கொண்டவராக இருந்திருக்கிறார் கிரீஷ்மாவிடம். அவர் அழுதிருக்கிறார், என்னால் நீ இல்லாமல் வாழ முடியாது என்றெல்லாம் சொல்லி அழுதிருக்கிறார். அதனால் இவர் சரிபட மாட்டார், இவரை கொன்றால்தான் நம்மால் வேறொருவரை மணக்க முடியும் என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார் kreeshma. இதனால் பல முறை பாராசிட்டமால் மாத்திரைகளை ஜூஸில் பழரசத்தில் கலந்து கொடுத்திருக்கிறார் kreeshma. பல சமயம் இவர்கள் லாட்ஜ்களில் தங்கியிருக்கிறார்கள். அந்த சமயங்களில் எல்லாம் இரண்டு பாட்டில்களில் பழரசங்களை எடுத்து போவார் kreeshma. ஒன்றில் பாராசிட்டமால் நாற்பது ஐம்பது மாத்திரைகளை கலந்து கொண்டும், மற்றொன்றில் கலக்காமல் வெறும் ஜூஸ் மட்டும். பாராசிட்டமால் கலந்த அந்த ஜூஸை ஷாரோனுக்கு லாவகமாக பேசி கொடுத்திருக்கிறார். இவர் நல்ல ஜூஸை அருந்துவார். இப்படியே பலமுறை. ஆனால் இது பெரிய எந்த பாதிப்புகளையும் ஷாரோனுக்கு ஏற்படுத்தவில்லை. நாளடைவில் சலித்து போன kreeshma தன் தாயிடமும் தன் மாமன் தாய் மாமனிடமும் சொல்லியிருக்கிறார். அவர்கள் இந்த மாத்திரையெல்லாம் வேண்டாம், நீ ஏதாவது விஷம் கலக்கி கொடு, கஷாயம் என்று சொல்லிக் கொடு என்று அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதே போல ஒரு நாள், அதாவது சம்பவத்தன்று கடந்த இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் பதினாலாம் தேதி காலை ஷாரோனை தன் வீட்டிற்கு அழைத்து, உனக்கு முதுகு வலி என்று சொல்வாயே, இந்த கஷாயத்தை குடி, ஆனால் இது மிக கசப்பாக இருக்கும், உன்னால் குடிக்க முடியுமா என்று சவால் விடுவது போல் அவரை கேட்டு அவரை இணங்க வைத்து அந்த விஷம் கலந்த பழரசத்தை கொடுத்திருக்கிறார். அது என்ன விஷம் என்றால், ரப்பர் மரங்களுக்கு பூச்சிக்கொல்லியாக பயன்படுத்தப்படும் ஒரு விதமான விஷம். அதை குடித்த ஷாரோன் சிறிது நேரத்தில் அங்கிருந்து கிளம்பி விட்டார். அது உடனடியாக வேலை செய்யாது, அது ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி வேலை செய்யும். அதை தெரிந்து கொண்டுதான் அதை உபயோகப்படுத்தியிருக்கிறார் kreeshma. சில நாட்களில் உடல் நலக்குறைவு ஏற்பட்டு ஆஸ்பத்திரியில் சேர்க்கிறார்கள். அங்கு அவருடைய உடல் மிக மோசமடைந்து கொண்டே வருகிறது. அந்த நிலையிலும் அவருக்கு kreeshma மேல் எந்த சந்தேகமும் வரவில்லை. காதல் பித்து பிடித்த முட்டாள் என்றுதான் ஷாரோனை சொல்ல வேண்டும். ஆனால் ஷாரோனின் பெற்றோர்களுக்கு சிறிய சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. எப்பொழுதெல்லாம் கிரீஷ்மாவை பார்த்து வருகிறானோ அப்பொழுதெல்லாம் இவனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது என்று உணர்ந்த அவர்கள் காவல் நிலையத்திற்கு சென்று சந்தேகம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள்.
உடனடியாக புலன் விசாரணையை ஆரம்பிக்கிறார்கள் திருவனந்தபுரம் போலீசார். அவர்கள் ஷாரோனிடம் வாக்குமூலம் கேட்கிறார்கள். ஷாரோன் அப்பொழுது ஒரு முறை kreeshma ஒரு கஷாயம் கொடுத்தால் அதற்கு பிறகுதான் எனக்கு மிகவும் உடல்நிலை மோசமானது என்பதை சொல் சொல்கிறார். இதற்கு பிறகுதான் kreeshmaவின் மீது பலத்த சந்தேகம் ஏற்படுகிறது போலீஸ்காரர்களுக்கு. உடனடியாக kreeshmaவிடம் விசாரிக்கிறார்கள். அவர் முன்னுக்கு பின் முரணான தகவல்களை கொடுத்ததால் அவர் மீது சந்தேகம் வலுக்கிறது. அவர் ஒரு கட்டத்தில் போலீஸ்காரர்களின் கிடுக்குப்பிடி கேள்விகளை சமாளிக்க முடியாமல் உண்மையை ஒப்புக்கொள்கிறார். அவர் ஒப்புக்கொண்ட உண்மை மிகவும் மோசமான துரோக செயலால் ஆனது. இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு சென்றது. இரண்டு இரண்டரை ஆண்டுகளாக நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது. முடிவில் kreeshma தான் குற்றவாளி என்று நிரூபணமானது. ஆனால் kreeshma, எனக்கு குறைந்தபட்ச தண்டனை கொடுங்கள், நான் ஒரு மாணவி, நன்றாக படிக்கக்கூடிய ஒரு பெண், என் பெற்றோருக்கு நான் ஒரே மகள் என்றெல்லாம் சொல்லி குறைந்தபட்ச தண்டனை கேட்டிருக்கிறார். ஆனால் ஜனவரி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இரண்டு நாட்களுக்கு முன் நீதிபதி kreeshmaவிற்கு மரண தண்டனை கொடுத்திருக்கிறார். இதற்கு உடந்தையாக இருந்த kreeshmaவின் தாய் மாமனுக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்திருக்கிறார். அவர் நீதிபதி, இது ஒரு பெரிய துரோக செயல், உன்னையே நம்பி காதல் என்ற உணர்வில் பெரிய அன்பு வைத்திருந்த ஒருவனை நீ பல முறை கொலை செய்ய திட்டம் தீட்டி அதை நிறைவேற்றியிருக்கிறாய். இது திட்டமிட்ட ஒரு கொலை பாதக செயல். நம்பி வந்த நம்பி இருந்த ஒருவனை இப்படி செய்தது பெரும் பாவச் செயல் என்று கூறி அதிகபட்ச பட்ச தண்டனையாக மரண தண்டனையை அளித்திருக்கிறார் நீதிபதி. இதுல என்ன சோகம்னா, கடைசி வரைக்கும் ஷாரோன் மருத்துவமனையில ஒரு வாய் தண்ணி கூட குடிக்க முடியாம அவருடைய உடல் உறுப்புகள் எல்லாம் அழுகிய நிலையிலும் அவர் kreeshmaவின் மீது சந்தேகம் கொள்ளவில்லை. kreeshma இப்படி செய்திருக்க மாட்டாள், அவள் எனக்கு துரோகம் இழைக்க மாட்டாள் என்று சொல்லி வந்தார். இப்படிப்பட்ட ஒரு நல்லவனை, தன்னையே நம்பியிருந்த ஒருவனை இவ்வளவு கொடூரமாக பல முறை அவனை மீண்டும் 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 முயற்சி செய்து கொலை செய்திருக்கிற அளவிற்கு ஒரு பெண் போயிருக்கிறாள் என்றால் அவளை என்னவென்று சொல்வது? இளைய சமூகத்தினரே, நீங்கள் உண்மையாக ஒருவரை காதலித்தால் அந்த காதலில் நீங்கள் உறுதியாக இருந்தால் எந்த நிலையிலும் எந்த நேரத்திலும் அவனை நம்மால் கைவிட முடியாது என்ற உறுதி உங்களிடம் இருந்தால் மட்டுமே ஒருவரை அங்கீகரியுங்கள், காதலியுங்கள். இல்லையே இல்லை எனக்கு உன் மீது காதல் இல்லை என்று சொல்லிவிட்டு போய்விடுங்கள். அது எவ்வளவோ சாலச் சிறந்தது. அப்படி அல்லாமல் முழுமையான காதல் உங்கள் மனதில் இல்லாமல் காதல் என்று நாடகம் ஆடாதீர்கள். ஒருவரை நம்ப வைத்து அவரை ஏமாற்றாதீர்கள். அப்படி நீங்கள் ஏமாற்றும் போதே அவன் ஆர் அவள் இருவருக்கும் நான் சொல்கிறேன், அவர்கள் மடிந்து விடுவார்கள். அது அவர்களை நடைப்பிணமாக்கிவிடும். அது கொலை குற்றத்திற்கு சமமான ஒரு செயல்தான். இந்த சம்பவத்தின் மூலம் யங்ஸ்டர்ஸ்க்கு, இளைய தலைமுறையினருக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, காதலிக்கிறீங்களா? மிக மிக எச்சரிக்கையாக இருங்கள். முழுமையாக உங்கள் காதலனையோ காதலியையோ நம்பிவிடாதீர்கள். குறைந்தபட்சம் திருமணம் வரையிலாவது மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்கள். வணக்கம்.